வணக்கம். பொதுமக்கள் அனைவரும் மூட்டு வலிகளால் வேதனைப்படுவதை நாம் அனைவரும் அறிவோம். அது போன்ற மூட்டு வலிகளை எப்படி தவிர்த்து கொள்ளலாம், எது போன்ற தவறுகளை செய்யாமல் இருப்பது சிறப்பு என்று இப்போது அந்த பதிவுக்கான காணொலியை காண்போம். இப்பொழுது நடக்கும்போது சாலைகளில் அனைவரும் வி போன்று கால் பாதங்களை வைத்து நடக்கிறார்கள். அப்பொழுது உடலின் முழு வெயிட்டுகளும் முட்டி பகுதியில் போய் சேர்வதால் முட்டி வேதனைகள் அதிகமாக இருக்கும். அதாவது நாம் இப்படி நடக்கும்போது கால் வெயிட்டும் உடல் முழுவதும் முழு வெயிட்டும் இந்த பகுதியில் சென்று வேதனைகளை அதிகரிக்கும். அதுபோன்று நடக்காமல் அனைவரும் கால் பாதங்களை இப்படி ஸ்ட்ரைட்டாக வைத்து நடப்பது சிறப்பு. இது முட்டி வலிகளை 50% மேல் உங்களுக்கு பூரண குணம் அடையும் நேராக நடப்பதனால். அனைவரும் நேராக நடப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். ஆரம்பத்தில் சிறிது கால்கள் வலி எடுக்க ஆரம்பிக்கும், பிறகு சரியாகிவிடும். 3 கால மாதத்தில் சரியாகிவிடும். அது உங்களுக்கு பல விதமான பிரச்சனைகளை தீர்வு செய்யும். அதே போன்று மாடிகளில் வட்டம் இடுவது, ஸ்கொயராக செல்வது, இது போன்ற செயல்கள் முட்டி வலிகளை அதிகரிக்கும். அதையும் தவிர்ப்பது சிறப்பு. அதே போன்று எட்டு போடுவது, அதுவும் முட்டியின் இந்த பகுதி இந்த பகுதிகளை உடலின் இடுப்பு பகுதிகளையும் சேதமடைய செய்யும். எட்டு போடுவதையும் தவிர்த்து கொள்வது சிறப்பு. அதே போன்று மேட்டான பகுதிகளில் நாம் நடக்கும்போது கால் தொடைக்கு பலமாக இருக்கும், நல்ல உடல் முழுவதும் பலமடையும், கால்களுக்கும் தொடை பகுதிகளுக்கு நல்ல பலம் கிடைக்கும். ஆனால் இறங்கும்போது முழு வெயிட்டும் கால் பகுதியில் இருப்பதால் முட்டிகளின் தேய்மானம் அதிகமாகும். முடிந்தவரை இறங்குவது தவிர்ப்பது சிறப்பு. அப்படி தவிர்க்க முடியவில்லை என்றால் மெதுவாக நடந்து வருவது சிறப்பு. அதே போன்றுதான் மாடி பகுதிகளிலும் நாம் ஏறுவது சிறப்பு, இறங்குவது முட்டி தேய்மானத்தை ஏற்படுத்தும். லிஃப்ட்டுகளில் செல்லும்போது நாம் அனைவரும் மாடிப்படிகளை ஏறி செல்வது சிறப்பு, லிஃப்ட்டுகளில் இறங்கிக் கொள்வது சிறப்பு. வயதானவர்கள் முடியாதவர்கள் என்றால் லிஃப்ட்டுகளில் செல்வது சிறப்பான விஷயம். அதே போன்று லிஃப்ட்டுகளிலே இறங்க வேண்டும். அவர்களுக்கு மாடிப்படிகள் சரிப்பட்டு வராது. இறங்குவதும் தயவு செய்து செய்யாதீர்கள்.
அதே போன்று உங்களுக்கு மேட்டு பகுதிகளில் நாம் கால்களை அதிகமாக இப்படி நேர் பகுதியில் வைத்தால் இந்த பாதங்கள் அதிக வேதனை எடுக்கும். அதற்கேற்றாற்போல் நடக்க வேண்டும். சுவர்களின் மேல் ஏறும்போது முழு வெயிட்டும் இந்த பகுதியில் இருக்கும்படி ஏறக்கூடாது. அதிகமாக உயரம் இருக்கும் சுவர்களில் ஏறும்போது அல்லது ஸ்டூல், அதாவது பெஞ்சுகளின் மீது ஏறும்போது நாம் முன்புறமாக பெஞ்சு இருக்குது என்றால் நாம் இப்படி ஏறி முன்புறமாக இறங்கக்கூடாது, ஏறும் வழியிலேயே இறங்க வேண்டும். இப்பொழுது ஜிம்மு உடற்பயிற்சி மையங்களில் புல்லப் செய்வதற்கு ஸ்டூல் மீது ஏறுவீர்கள். ஏறி பயிற்சி முடித்த பிறகு அப்படியே இறங்க வேண்டும், முன்புறமாக இறங்கக்கூடாது. அதையும் தயவு செய்து கவனியுங்கள். அதே போன்று நாம் அனைவரும் முதுகு பகுதியில் இந்த பள்ளம் கூறினேன், அதற்கான காரணங்கள் மேல் இந்த எலும்பு பகுதியும் இந்த சதை பகுதியும் நடு முதுகில் உள்ள எலும்புகளை பாதுகாப்பதற்காகவே உள்ளது. பல பயிற்சியாளர்கள் பலருக்கு இது போன்ற பயிற்சிகளை கொடுப்பார்கள். அந்த பயிற்சிகளை தவிர்ப்பது சிறப்பு. நம் முதுகில் மேல் இருந்து கீழ் வரும் இருக்கும் அனைத்து எலும்புகளிலும் அதை பாயிண்ட் போல இருக்கும் எலும்புகளில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் அங்குதான் தீர்வு. ஆகையால் அதை சேதமடையாமல் பார்த்து கொள்வது சிறப்பு. சாதாரண உடற்பயிற்சிகள், வாம பயிற்சிகள் மூலம் அவை அனைத்திற்குமான பயிற்சிகள் கிடைக்கும். அதனால் இப்பொழுது செய்த பயிற்சியை அனைவரும் தவிர்த்து விடுங்கள்.